இனி நான் தாருகாவனேஸ்வரர் திருக்கோயில் திருப்பராய்த்துறை ஈஓவாக இருக்கேன். வெள்ளிக்கிழமை மூணாந்தேதி அல்லூர் பஞ்சநதீஸ்வரர் கோயிலும் நான் தான் ஈஓ, என்னோடய கண்ட்ரோலில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க கோயில். அதுக்கு பரம்பரை அறங்காவலர் குமார் சார்னு இருக்கார். அவரும் நானும் திருப்பணி நடக்கிறத பார்க்கலான்னு போயிருந்தோம். அப்போ எங்களுக்கு வந்து எப்படின்னா அரசில் வந்து அனுமதி கொடுத்த ஒர்க்கு தான் செய்யணும், அது மீறி செய்யக்கூடாது. அது மீறி கட்டடம் கட்டிகிட்டு இருக்கும்போது நானும் ட்ரஸ்டி சாரும் ஏன் யார் கட்டுறா அப்படின்னு கேட்டோம். அங்கே வேலை செஞ்சவங்க வந்து உடனே பஞ்சாயத்து தலைவர் அல்லூரை சேர்ந்த அவர் பேர் விஜயேந்திரன், அவருக்கு ஃபோன் அடித்து சொன்னோம். அவர் வண்டியிலேருந்து வந்தோடனே கெட்ட கெட்ட வார்த்தையாக அது சொல்லக்கூட இதாக இருக்குது உங்ககிட்டலாம், அந்த முண்டை இந்த முண்டை, நீ என்ன அதி அதிகாரியா, உன்னையும் ட்ரஸ்டியையும் கட்டி வச்சு எரிச்சிருவேன், இல்லைன்னா சொருவிடுவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஓங்கி மூஞ்சிலையும் அடி வச்சு அடி வயிற்றுல போய் உதச்சிட்டாரு. நில தடுமாறி நானும் விழுந்துட்டேன், ஃபோனு விழுந்துருச்சு. அப்போ வந்து கோயில் பூசாரி ரங்கராஜு கூட இருந்தாங்க, பரம்பரை அறங்காவலர் குமார் சார் இருந்தாங்க, ஊருக்காரவங்க வேலை செய்கிறவங்களும் இருந்தாங்க. முரட்டுத்தனமாக வந்து உதச்சதில் எனக்கு என்ன பண்ண தெரியல. கொலை மிரட்டல், எரிச்சிருவேன், கொன்று. ஒரு பெண்ணாக இருந்து ஆன் டியூட்டியில் வேலைக்கு போனேன் சார். அந்த டைம் வார்த்தையில் சொல்லி திட்டிருந்தா கூட பரவாயில்ல சார். ரொம்ப அப்யூசிவ் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை சொல்லி திட்டி எட்டி உதச்சி எரிச்சிருவேன் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி அல்லூர் விஜயேந்திரன் பஞ்சாயத்து தலைவர் ஒரு ரவுடி மட்டமான மோசமான கேரக்டர்லாம் பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில் நான் போனேன் சார்.
அவர் என்ன பொறுப்பில் இருக்காரா? கட்சியில் இருக்காரா?
தெரியல சார். பஞ்சாயத்து தலைவர் அல்லூர் விஜயேந்திரன்னு பேர். எதிர்பார்க்காதம எட்டி உதச்சிட்டாரு. அடி வயிற்றுல பலமாக இருந்துச்சு. அது இல்லாமல் கொலை மிரட்டல் சார், எரிச்சிருவேன் கொன்றுவேன் உயிரோட கொளுத்திடுவேன், நீ யாருடி பூனாமவளே ட்ரஸ்டி அம்மா, இந்த கோயில் என் கோயில், எவங்கிட்ட வாங்கணும், நீ எங்கே வேணால் போய் சொல்லிக்கோ அப்படின்னாரு. இன்ன வரைக்கும் ஸ்டேஷனில் நேற்று வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போனாங்க. நான் நேற்று கண்டிஷன் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு, இன்றைக்கும் முடியலை சார், கொஞ்சம் வந்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதான் வந்து சொன்னேன். அதுதான் சார் நடந்தது.
புகார் கொடுத்துருக்கீங்களா காவல் நிலையத்தில்?
இல்லை, அவங்க போலீஸ்காரங்களே வந்து இங்கே வந்து வாக்கு மூலம் ஜிஹெச்சில் நான் பெட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கண்டிஷன் மோசமாக தான் இருந்தது. அப்போ நான் சொன்னேன், அவங்க எழுதி ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போயிருக்காங்க.
இந்த கோவிலில் எதுவும் சந்தேகப்படுவீங்க சந்தேகப்படும்படியான நடவடிக்கை எதுவும் அவர் ஈடுபட்டிருக்காரா ஏதாவது?
ஏன்னா அவர் இவ்வளோ கோவப்படுறதுக்கு வேறு ஏதாவது ரீசனா மேடம்?
இல்லை, ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஃபோனில் இவரை க மார்க்கால் மார்க்கை வாங்கிடுவேன்னு ட்ரஸ்டியை மிரட்டினார் சார். என்னைய வந்து நீ யாரடி இந்த மவளே, நீ எதுக்கு கேட்குற அப்படின்னு மிரட்டினார் சார். அப்போ அவர் கட்சியில் இருந்தார். ஜீயபுரம் ஸ்டேஷனில் ஓரலாக வந்து சரி போங்க போங்க, நீங்கள் ஒரு பெண்ணை பெருசுப்படுத்த வேணாம்னு அனுப்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஒரு பெண்ணுன்னு அரசு ஊழியர் சார், ஒரு பெண்ணு, நான் அரசு ஊழியர் கூட விடுங்க, ஒரு பெண்ணாக இருந்து நான் என் கடமையை செய்ய போனதுக்கு ரவுடி மாதிரி எங்களை எரிச்சிருவேன், கொன்றுவேன், வெட்டிடுவேன் அப்படின்னு எ எட்டி உதைக்கிறதுக்கு யார் சார் அவருக்கு அவ்வளோ அதிகாரத்தை கொடுத்தாங்கன்னு தெரில சார்.
மேம், இது சம்மந்தமாக உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் புகார் தெரிவிச்சிருக்கீங்களா? அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
ஆ எங்கள் J C madam, A C sir, A C madam, எங்கள் சீனியர் யூஓஸ் ஸ்டாஃப் எல்லாருக்குமே சொல்லியிருக்கோம். அவங்களும் வந்து என் கூட இருந்து கம்ப்ளைண்ட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்கினது சொல்லியிருக்காங்க, ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. எஸ்பி ஆஃபீஸில் என்னால் போக முடியல, பெட்டில் படுத்திருந்ததுனால திரு குமார் சார்னு ட்ரஸ்டி சாரை வச்சு கொடுத்துருக்காங்க. எங்கள் கூட வேலை செய்கிறவங்க எல்லாமே இவங்களும் ஒன் ஆஃப் the EO என் கூட இருக்கும், எல்லாருமே எங்கள் கூட சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க.